Face mask தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தன்னோட மன வருத்தத்தை சொல்லியிருந்தார். எடப்பாடி பழனிசாமியோட மோதுறாருன்ற மாதிரி வந்து நியூஸ்லாம் போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. இப்போ செங்கோட்டையன் வந்து அதிருப்தி காமிச்சால சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால உதயகுமார் ஒரு பேட்டி இப்போ ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, செங்கோட்டையன் வந்து டைரெக்டாக எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி பேசினதாகவும், அதாவது நேற்று மீட்டிங்கில் பேசும்போது கூட ரெண்டாயிரத்து ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஆனால் தேர்தலில் நிற்க முடியல, சில பேர் சூழ்ச்சினால பார்த்தீங்கன்னா நான் தேர்தலில் நிற்க முடியல, அது பேர் சொன்னால் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படியே அமைதியாக இருந்துட்டார். இது பின்னரில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கான்றது தெல்ல தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த நிர்வாகி. இப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் முதலமைச்சராக இருந்தாங்க. ஆனால் செங்கோட்டையன் முதலமைச்சராக இல்லை இல்லை ஆனால் அந்த அளவுக்கு செல்வாக்காக இருக்கார். ஒம்பது டைம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. இப்போ ஆர்பி உதயகுமார் பேசினாதான் வந்து செங்கோட்டையனை வந்து அட்டாக் பண்ணி பேசுகிற மாதிரி இருந்துச்சு. பச்சை தமிழர் எடப்பாடி பழனிசாமி, ஸோ துரோகிகள் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கட்சியை அழிக்கணும் பார்க்குறாங்கன்ற மாதிரி செங்கோட்டையன் மறைமுகமாக வந்து குத்தி காமிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் ஆதரவாளர் இப்போ திடீர்னு வந்து ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.